பத்து ஆண்,பெண் வேறுபாடுகள் அறிதல். குறிக்கோள்கள். கணவனும் மனைவியும் அவர்களுடைய உணர்வு, சிந்தனை, மதிப்பீடுகள், பழக்க வழக்கங்களில் வித்தியாசமானவர் என்பதை அறிந்து அதனைக் குறித்து பாராட்டுவது. அவர்கள் தங்களுக்குள்ளேயே சிக்கல்களை தீர்க்கும் சக்தி இருப்பதை உணர்தல். முக்கியத்துவத்திற்கு ஏற்றபடி அத்தியாவசியங்களை வரிசை படுத்துதல். தங்களால் விட்டுக் கொடுக்க முடியும் என்று நினைக்கக்கூடிய காரியத்திற்கு மூன்று பதில்களை தயார்படுத்துதல். முக்கியமான கருத்துக்கள். ஒன்று, என்னுடைய கணவரும் மனைவியும் நானும் வேறுபட்டவர்கள், தனித்தன்மையுடையவர்கள். இரண்டு, எங்களிருவரில் யாரும் நிறைவை அடைந்துவிட்டவர்கள் அல்ல. நாங்கள் நிறைவை நோக்கிப் பயணிப்பவர்கள். நாங்கள் நடந்து கொண்டிருக்கும் வேலை போன்றவர்கள். மூன்று, வெற்றிகரமான உறவுக்கு விட்டுக் கொடுத்தல் அவசியம். நான்கு, நான் எந்த அளவுக்கு திருமணத்தில் விட்டுக் கொடுத்து செல்லுகிறேனோ அந்த அளவுக்கு திருமண உறவு எனக்கு முக்கியம் என்பதை அது காண்பிக்கிறது. அதிக முக்கியத்துவம் பெற்றமைக்காக சிறிது முக்கியத்துவம் பெற்றவை தியாகம் செய்யப்படுகின்றன. பின்னணிச் செய்திகள். பல தம்பதியினர் அவர்களுக்கு திருமணம் நல்லபடியாக அமையும் என்ற நல்லெண்ணத்துடன் ஈடுபடுகிறார்கள். தம்பதியினர் இருவரும் அவர்களின் திருமண வாழ்க்கை அருமையாக அமைய வேண்டும் என்றால் போராட வேண்டும் என்று உணர்வதில்லை. இதனால் வாழ்க்கையில் கடினமான யதார்த்தங்கள் வரும்போது நிலை தடுமாறி, நான் காதலித்தபோது அருமையானவராக இனியவராக இருந்தவர் திருமணத்திற்குப் பிறகு மாறிவிட்டார் என்கின்ற உணர்வை தருகிறது. துவக்கத்தில் ஒருவர் மற்றவரிடம் கண்ட ஒற்றுமைகள் அவர்களிடையே உள்ள வித்தியாசங்களை மூடி மறைத்தன. அவர்கள் தொடர்ந்து ஒன்றாக வாழும் பொழுது துவக்க காலத்தில் காதல் வயப்பட்ட போது மறைந்திருந்த பார்வையில் படாத வித்தியாசங்கள் மெதுவாக வெளிச்சத்திற்கு வர ஆரம்பிக்கின்றன. இவ்வித்தியாசங்கள் மேலெழும்பி வர திருமண வாழ்வை வாழ்வதில் உள்ள கவலையும் மன அழுத்தமும் கூடவே தோன்றுகின்றன. தங்களிருவருக்குள் உள்ள வேறுபாடுகளையும் வரவிருக்கும் வேறுபாடுகளையும் புரிந்து கொள்ளவும் இந்த வேறுபாடுகள்தான் தங்களுக்குள் போராட்டத்தை உண்டு பண்ணுகின்றன என்பதை அறிந்து அவைகளுக்கு ஏற்ப தங்களை தயார்படுத்திக் கொள்ள துணை புரிவதற்காகவே இந்த பாடம் இடம்பெறுகிறது. ஒவ்வொரு மனிதரும் தனித்தன்மையுள்ளவர் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை.
ஒவ்வொருவரும் வித்தியாசமானவர் என்பதும் இவ்வுண்மையில் அடங்கும். இருப்பினும் தம்பதியினர் அன்றாட வாழ்க்கையில் மற்றவர் நாம் சொல்வதையும் செய்வதையும் ஏன், எப்படி புரிந்து கொள்ள முடிவதில்லை என்று ஆச்சரியப்படுகின்றனர். வித்தியாசமான குடும்பச் சூழல், மதிப்பீடுகள், பழக்க வழக்கங்கள், வேலையைப் பற்றிய கோட்பாடுகள் எல்லாம் ஒருவரை மற்றவரிடமிருந்து வேறுபடுத்துகின்றன என்பதை புரிந்து கொள்வதில்லை. திருமணத்தில் இது இன்னும் அதிகமாகவே உள்ளது. திருமணத்தில் வித்தியாசங்கள் தானாகவே மறைந்துவிடும் என்றும் அவர்களின் அன்பு வித்தியாசங்களை எல்லாம் சரி செய்துவிடும் என்றும் நினைக்கின்றனர். இவ்வித்தியாசங்களை ஆக்கரீதியாக மேற்கொள்ள அன்பு தேவைதான். ஆனால் அது மட்டுமே போதாது. தம்பதியினர் நல்ல விதமாக இவ்வித்தியாசங்களை கையாண்டால் அது விரக்தியை ஏற்படுத்தாது, செறிவடையச் செய்யும் வாழ்வு கொடுக்கும். வேறுபாடுகளைத் தவிர்க்க முடியாது. அவை மிகவும் விரும்பத்தக்கவை. இங்கு கற்றுக்கொள்ளும் ஆழ்ந்த கருத்துக்களும் திறன்களும் அவர்கள் நீண்ட நாள் நிலைத்து நிற்கும் திருமண வாழ்வை வாழ அவர்களை தயாரிக்க உதவியாக இருக்கும். தம்பதியரின் தனித்தன்மை. ஒவ்வொருவரும் தனித்தன்மையுடையவர். எந்த விதத்தில் வேறுபாடு உடையவர் என்பதை சற்று சிந்தித்துப் பாருங்கள். இந்த தம்பதியினர் ஒரே மாதிரியான நடந்தையும் குணங்களும் கொண்டவர்களா? இல்லை. ஏனென்றால் ஒவ்வொருவரும் தனித்தன்மையுடையவர். இவ்வித்தியாசங்கள் பொதுவானவை. ஒருவர் மற்றவரை விடச் சிறந்தவர் என்றல்ல, மாறாக ஒவ்வொருவரும் மற்றவரிடமிருந்து வேறுபட்டவர். எல்லோரையும் போல குறையுள்ளவர்கள். இப்போது உங்களையும் உங்கள் வாழ்க்கைத் துணையையும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கை துணையை விட நீங்கள் எவ்விதத்தில் மாறுபட்டவர்? எந்தெந்த காரியங்களில் அல்லது பகுதிகளில் இவ்வேறுபாடுகள் காணப்படுகின்றன? பால் வேறுபாடுகள், குடும்ப வேறுபாடுகள், வளர்ப்பில் வித்தியாசங்கள், கல்வி தொடர்பான வேறுபாடுகள், மனப்பான்மையில் வேறுபாடுகள், குணத்தில் வித்தியாசங்கள், பழக்க வழக்கங்களில் வாழ்க்கை முறையில் வேறுபாடுகள், மதிப்பீடுகளில் மாறுபாடுகள், கலாசார, மொழி, மத தொடர்பான வித்தியாசங்கள், திருமணம் வேறுபட்ட பின்னணிகள், ஆளுமையின் குணங்கள், விருப்பங்கள், கருத்துக்கள், முன்னுரிமைகள் கொண்ட இரண்டு மனிதர்களை மிகவும் நெருக்கமான மனித உறவுகளுக்குள் கொண்டு செல்கிறது. திருமணம் இரண்டு நபரையும் ஒன்று சேர்த்தாலும் இவ்வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன. உண்மையில் அவை புத்துயிர் பெறுகின்றன. இவ்வேறுபாடுகளை நாம் எவ்வாறு புரிந்து கொள்கிறோம், அணுகுகிறோம் என்பதைப் பொறுத்து நமது வேறுபாடுகள் திருமணத்தை கட்டியெழுப்பும் அல்லது சீர்குலையச் செய்யும். வேறுபாடுகளை அடையாளம் காணுதல். நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கைத் துணையிலிருந்து மாறுபட்டவர் என்பதைக் கண்டுணர உங்கள் வாழ்க்கையின் சில பகுதிகளில் நீங்கள் உங்கள் மனப்பான்மையையும் நடந்து கொள்ளும் விதத்தையும் பதிவு செய்ய சில நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். முன்னுரிமை பெறுபவை. போராட்டங்கள் நமக்கு ஒன்றும் புதிதல்ல. குழந்தை பருவத்திலிருந்தே நாம் பல போராட்டங்களை எதிர்கொண்டுள்ளோம். நாம் ஒவ்வொருவரும் தனித்தன்மையுள்ளவராதலால் பிரச்சினைகள் ஏற்படத்தான் செய்யும். ஒவ்வொரு போராட்டச் சூழ்நிலையும் நம்மை ஒரு முடிவெடுக்க செய்கிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தித்த ஒரு சிறிய போராட்டத்தை நினைத்துப் பாருங்கள். எடுத்துக்காட்டாக, நாம் செலவுக்காகப் பெறும் சிறு தொகையைப் பற்றியோ, நண்பர்களை சந்திக்கச் சென்ற இடத்திலிருந்து நம் வீட்டுக்குத் திரும்பும் நேரத்தைப் பற்றியோ, பெற்றோரோடு நடந்த ஒரு விவாதத்தையோ நினைத்துப் பாருங்கள். நீங்கள் கடைசியாக என்ன முடிவெடுத்தீர்கள்? அநேகமாக நீங்கள் உங்கள் பெற்றோர்களின் விருப்பத்தின்படி நடக்க முடிவெடுத்திருப்பீர்கள், அல்லது இன்று நீங்கள் சந்திக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை எண்ணிப் பாருங்கள். உங்கள் தாய் உடல் நலமின்மையால் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். உங்கள் வேலையில் உங்களுக்கு ஒரு நல்ல திட்டத்தை முடித்தால் பணி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கலாம். இது ஒரு போராட்டச் சூழ்நிலை. நீங்கள் என்ன செய்வீர்கள்? நாம் பார்ப்பதைப் போல் கருத்துக்கள் வேறுபடுகின்றன. வெவ்வேறு மக்கள் வெவ்வேறு முடிவுகள் எடுக்கிறார்கள். நீங்கள் இந்த ஒரு முடிவை எடுத்ததேன்? தாய் அவர் அவளது வேலை உயர்வை அல்லது சம்பள உயர்வை விட முக்கியமானவர். எனவே அவ்வாறு முடிவெடுத்தார். இன்னொருவரோ வேலைக்குச் செல்ல முடிவெடுத்தார். ஏனெனில் அவர் அவளுக்கு வேலை அதிக முக்கியம். நாம் இங்கொரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். முன்னுரிமை பெறுபவர்களைப் பொறுத்து நாம் வாழ்க்கையில் முடிவெடுக்கிறோம். முன்னுரிமை பெறுபவை எப்போதும் ஒன்று அல்லது மற்றொன்று என்றிருக்கும். இந்த முன்னுரிமை பெறுபவை தெளிவாகச் சொல்லப்படுவதில்லை, அவை எண்ணிப் பார்க்கப்படுவதில்லை, ஆனால் அவை உண்மையே. மனப்போராட்டத்தின் போது நாம் எடுக்கும் முடிவுகள் நாம் நம் வாழ்க்கையில் எதற்கு முதலிடம் கொடுக்கிறோம் என்பதைக் காட்டுகிறது. ஏனெனில் நாம் நேசிப்பதை அல்லது முக்கியம் எனக் கருதுவதைப் பெறுவதற்காக நாம் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கிறோம். முன்னுரிமை பெறுபவர்களைப் பொறுத்து நாம் முடிவுகள் எடுத்தாலும் நாம் அவற்றைக் கண்டுகொள்வதில்லை. நாம் முன்னுரிமை பெறுபவைகளைப் பற்றி அறிந்துணர்வோம். பயிற்சி. பின்வரும் செயல்பாடுகள் சிலருக்கு கடினமாயிருக்கலாம். எல்லா முன்னுரிமை பெறுபவைகளையும் தெளிவாக அறிய இயலாது என்பதே சரியே. கீழே தரப்பட்டுள்ள தனிநபர் சார்ந்த முன்னுரிமை பெறுபவைகள் அடங்கியதில் இடது பக்கத்தை படித்துப் பார்த்தபின் ஏதாவது விடுபட்டிருந்தால் தேவையானவற்றைச் சேர்த்திடுங்கள். பதினைந்து கருத்துக்கள் உள்ளன. அந்த பதினைந்தையும் படித்துப் பாருங்கள். முன்னுரிமை பெறுபவைகளில் எதற்கு முதலிடம் கொடுப்பீர்கள் என்று தீர்மானியுங்கள். ஒன்றுக்கு அருகில் அதை எழுதுங்கள். நீங்கள் கடைசியிடம் கொடுப்பதை பதினைந்துக்கு அருகில் எழுதுங்கள். இதேபோல பயிற்சியில் உள்ள மற்றவைகளையும் செய்யுங்கள். இதற்குப் பிறகு இச்செயலை எண்ணிப் பாருங்கள். ஒவ்வொன்றினுடைய முக்கியத்துவத்தையும் படித்தறிவது சுலபமாக இருந்தா அல்லது கடினமாக இருந்ததா? உங்களில் எத்தனை பேருக்கு இது சுலபமாக அல்லது கடினமாக இருக்கிறது? ஆடைகள் யதார்த்தமானது முக்கியமான சந்தர்ப்பங்களுக்கான உடை. கருத்து வேறுபாடுகள் போராடுதல் அமைதியாக இருத்தல். விடுமுறைகள் புதிய சவாலான காரியங்களில் ஈடுபடுதல் ஓய்வெடுத்தல். பணம் செலவிடுதல் சேமித்து வைத்தல். பெற்றோரைச் சந்தித்தல் முடிந்த பொழுதெல்லாம் தேவையான போது. நண்பர்கள் பலர் சிலர். சந்திக்க வருபவர்கள் அதிகமானவர்கள் என்றால் மகிழ்ச்சி குறைவானவர்கள் என்றால் நல்லது. திட்டமிடுதல் முன்பே திட்டமிட்டு அதன்படி செல்லுதல் யதார்த்தமாக வருவதோடு இணைந்து செல்லுதல். நேரம் தவறாமை சேர வேண்டிய காலத்திற்கு முன்பே சரியான நேரத்திற்கு. மனமகிழ்வு வெளியே செல்லுதல் வீட்டில் தங்கியிருத்தல். தூங்குதல் சீக்கிரம் தூங்கச் செல்லுதல் தூமதமாக தூங்கச் செல்லுதல். தொலைபேசியில் நீண்ட நேரம் பேசுதல் முக்கியமானவைகளை மட்டும் பேசுதல். சுத்தம் எல்லாவற்றையும் சுத்தமாகவும் கட்டுப்பாட்டுடனும் வைத்திருத்தல். குழப்பங்களுக்கு மத்தியில் யதார்த்தமாக இருத்தல். தொலைக்காட்சி எப்பொழுதும் பயன்பாட்டில் வைத்திருத்தல் பயன்படுத்தாமல் வைத்திருத்தல். மற்ற பிரச்சினைகள். இவ்வித்தியாசங்களில் எவையேனும் ஒன்று மணவாழ்வில் பிரச்சினையை ஏற்படுத்தும். நாம் அலட்சியப்படுத்தும் குணாதிசயங்கள் கூட திரும்ப திரும்ப வெளிப்படும் போது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். எடுத்துக் காட்டாக, நீங்கள் உங்கள் பொருட்களை சுத்தமாகவும் வரிசையாகவும் வைத்திருக்க உங்கள் துணையாளர் பொருட்களை சிதறிக் கிடப்பதை சிறிதும் கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். சில நாள்களுக்கு நீங்கள் பொருட்களை சரியாக வைக்கலாம். நாளடைவில் ஏன் இவர் பொருட்களை அதற்குரிய இடத்தில் வைத்தால் என்ன என்று எண்ணுவீர்கள். இம்மாதிரியான சில சிறிய விஷயங்கள் கூட மணவாழ்வில் பெரிய பிரச்சனையை கூட ஏற்படுத்தலாம். இப்படிப்பட்ட சமயங்களில் என்ன செய்யலாம் என்று அறிய ஆவலாயிருப்பீர்கள். எனவே திருமணத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வோம் என்பதை நாம் எண்ணிப் பார்ப்போம். மற்ற எடுத்துக்காட்டுகளை எண்ணிப் பாருங்கள். கணவன் தொலை காட்சியில் பார்க்காத விரும்பாத அலைவரிசைகளை மாற்றிக்கொண்டு செல்வார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையை மனைவி பார்க்க விரும்பலாம். பலர் வாழ்க்கையில் முக்கியமானவைகளுக்கு முதலிடம் தர வேண்டும் என்பதைப் பற்றி முடிவெடுக்க சிரமப்படுகிறார்கள். ஒன்றிற்குப் பதிலாக மற்றொன்றிற்கு இடம் தருவதை ஒவ்வொரு போராட்டச் சூழ்நிலையும் அனுமதிப்பதில்லை. அடிக்கடி நாம் ஒரு மூன்றாவது அல்லது நடுவழி ஒன்றைப் பற்றி சிந்திப்போம். நாம் இவ்விரண்டையும் கருத்தில் கொள்ளுமாறு ஒத்துப்போவது ஒன்றை நினைப்போம். நடுநிலைமை வகித்தலை விட்டுக் கொடுத்தலை போராட்டங்களுக்கு வெற்றிகரமான தீர்வு காணும் வழி. முன்னுரிமை பெறுபவைகளை மறு பரிசீலனை செய்தல். நம் வாழ்க்கையில் முதலிடம் பெறுபவை ஒரே மாதிரியாக இல்லாததைக் கண்டுகொள்கிறோம். நம் வாழ்வியல் முக்கிய கட்டங்களில் முன்னுரிமை பெறுபவை மாறுபடுகின்றன. எடுத்துக்காட்டாக, நல்ல ஒரு வேலையை பெறுவது திருமணத்திற்கு முன் முதலிடம் பெற்றது. திருமணமான பிறகு இரண்டாவது முக்கியத்துவம் பெறுகிறது. நம் வாழ்வில் முக்கியமான முடிவாகிய திருமணம் முதலிடம் பெறுபவைகளின் முக்கியத்துவத்தை மாற்றுகின்றன. திருமணம் ஒவ்வொரு நாளும் காணும் மற்ற நிகழ்வுகள் போலன்று நம் வாழ்வில் ஒரே ஒரு முறை நடக்கும் முக்கியமான நிகழ்வு. ஆகையால் அது முதன்மையான முக்கியத்துவம் பெறுகிறது. விட்டுக் கொடுத்தல்களைப் பற்றிச் சொல்ல உதவ வேண்டும். இப்போது உங்களுக்கு முன்னுரிமை பெறுபவற்றின் வரிசையில் உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையின் பெயர் முதலிடம் பெறுகிறது. முதலிடம் பெறுகின்றபோது எவை பாதிக்கப்பட்டுள்ளன என்று உங்கள் துணையாளரை முன்வைத்துப் பாருங்கள். உங்கள் துணையாளர் முதலிடம் பெற்றபோது மற்ற முன்னுரிமை பெற்றவை எவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளன என்று ஆய்ந்து பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சியை உங்கள் துணையாளரை முன்வைத்து மீண்டும் பாருங்கள். பயிற்சி: முன்னுரிமை பெறுபவை. கொண்டாட்டங்கள் முன்னுரிமையா? விட்டுக் கொடுத்தலா? தொலைக்காட்சி முன்னுரிமையா? விட்டுக் கொடுத்தலா? வேலை முன்னுரிமையா? விட்டுக் கொடுத்தலா? ஆண் நண்பர்கள் முன்னுரிமையா? விட்டுக் கொடுத்தலா? பெற்றோர்கள் முன்னுரிமையா? விட்டுக் கொடுத்தலா? பெண் நண்பர்கள் முன்னுரிமையா? விட்டுக் கொடுத்தலா? ஓய்வு நேரம் முன்னுரிமையா? விட்டுக் கொடுத்தலா? தொலைபேசி முன்னுரிமையா? விட்டுக் கொடுத்தலா? வாழ்க்கை முன்னுரிமையா? விட்டுக் கொடுத்தலா? வீடு, சொத்து முன்னுரிமையா? விட்டுக் கொடுத்தலா? சக வேலையாட்கள் முன்னுரிமையா? விட்டுக் கொடுத்தலா? பணம் முன்னுரிமையா? விட்டுக் கொடுத்தலா? இப்பொழுது செய்த பயிற்சி ஒருவருடைய வாழ்க்கை துணையோடு திருமண அர்ப்பணத்தோடு எந்த பொருளையும் ஒப்பிடுகையில் அந்த பொருளோ மனிதரோ முக்கியத்துவம் இழக்கிறது, இழக்கிறார். இதைத்தான் திருமணத்தில் விட்டுக் கொடுத்தல் என்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கை துணை முதலிடம் பெற்று வரும்போது உங்கள் திருமண வாழ்வில் எவையெல்லாம் நீங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டும் என நினைக்கிறீர்கள்? ஒவ்வொரு தலைப்பிலும் எவ்வாறு நீங்கள் விட்டுக் கொடுக்கலாம் என்பதை வரிசைப்படுத்தி மூன்றாவது கட்டத்தில் எழுதுங்கள். எடுத்துக்காட்டாக உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நண்பர்களுக்கு முதலிடம் கொடுத்திருந்ததாக வைத்துக் கொள்வோம். திருமணத்திற்குப் பிறகு நண்பர்களோடு நீங்கள் சிறிது நேரமே செலவிடுவீர்கள். வெவ்வேறு விட்டுக் கொடுத்தல்களை வரிசைப்படுத்தும் போது நீங்கள் என்ன உணர்ந்தீர்கள்? வாழ்க்கை ஒரு சுமை என்றா? தெளிவு ஏற்பட்டதா? மன உறுதிப்பாடு எழுந்ததா? கவலையா? திருமணம் என்பது ஒருவர் எடுக்கும் முடிவு. இந்த முடிவு விளைவுகளையும் உள்ளர்த்தங்களையும் கொண்டது. நாம் முன்பு கற்றுக் கொண்ட முக்கியமான கருத்துக்களை நினைவில் கொள்வோம். உனாம் அன்பு செய்வனவற்றையும் முக்கியம் என நினைப்பவற்றையும் பெறுவதற்கும் பாதுகாப்பதற்கும் நிறைய விட்டுக் கொடுக்கின்றோம். உழந்த அளவுக்கு ஒருவர் தமது திருமணத்திற்காக விட்டுக் கொடுக்கின்றாரோ அது அவர் திருமண உறவை எந்த அளவிற்கு முக்கியம் என கருதுகிறார் என்பதற்கு அடையாளமாகின்றது. பிரச்சினைகளை கையாளுதல். பிரச்சினைச் சூழலில் முக்கியமானவற்றை வரிசைப்படுத்துதல் நம் வாழ்வில் முக்கியம். முதலிடம் பெறுபவைகளில் நீங்கள் உங்கள் வாழ்க்கைத் துணையின் பெயருக்கு முதலிடம் கொடுத்த போதும் மற்றவை மாற்றத்திற்குட்பட்ட போதும் நீங்கள் கவலைப்பட்டிருக்கலாம். மனத்தளவில் முதல் முன்னுரிமை பெறுவது இது என நினைப்பது முதல் படி. நியை வாழ்க்கையில் நீங்கள் முன்னுரிமைப்படுத்தும் போது அது மிகவும் சிக்கலானதாக இருக்கும். காரணம் என்னவென்றால், நாம் வாழ்க்கையில் இரண்டு வகையானவற்றை மட்டுமே முக்கியமானதாக கருதுகிறோம். நம் உறவு, நமது குறிக்கோள். முன்பகுதியில் நாம் சந்தித்த போராட்டச் சூழலைப் பற்றி சிந்தித்துப் பார்ப்போம். ஒன்று தாயின் நோய், இன்னொன்று பணி உயர்வு. நாம் தாயா? பணி உயர்வா? குழப்பமடைவோம். நோய்வாய்ப்பட்டவர் உங்கள் தாயல்ல, மாறாக உங்களின் தூரத்து உறவினர் என்று வைத்துக் கொள்வோம். இந்தச் சூழல் உங்களுக்கு ஒரு போராட்டச் சூழலாக இருக்குமா? இல்லை. ஒருவருக்கொருவர் எந்த விதத்திலும் சொந்தமே இல்லாத இருவரில் எந்த முரண்பாடும் வராது. எடுத்துக்காட்டாக உங்களோடு அமர்ந்து இருப்பவரோடு உங்களுக்கு ஏதும் முரண்பாடா? அப்படியொன்றும் இல்லை. ஏன்? ஏனென்றால் உங்களை அவர் அவளுக்குத் தெரியாது. இருவருக்குள்ளும் எந்த உறவுமில்லை. உறவுதான் முன்னுரிமை படுத்துவதில் எழும் சிக்கல்களுக்குக் காரணம். நாம் உறவு வைத்துள்ள ஒருவரால்தான் நமக்கு போராட்டங்கள் வருகின்றன. இரண்டாம் நிலையில் முக்கியம் பெறுவன நம் குறிக்கோள். நம் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு ஒரு சில காரியங்கள் முக்கியமான பங்கு வகிக்கின்றன என நம்புகிறோம். குழப்பமான சூழலில் நாம் விரும்புவதைப் பெறுவதிலே கருத்தாயிருக்கிறோம். பல சமயங்களில் நம் பிரச்சினைகளுக்கு காரணம் நமது குறிக்கோள்களாயிருக்கும். அவை குறுகிய கால அல்லது நீண்ட கால குறிக்கோள்களாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இரண்டு சாராருக்கும் ஏதோ ஒரு உறவு உண்டென்றும் அவ்விருவரும் அடைய விரும்பும் குறிக்கோள்கள் உண்டென்பதையும் உள்ளடக்கி உள்ளன. உறவுகள். ஒவ்வொரு உறவும் பலம் வாய்ந்த உறவாகும். உறவு ஆழமாகும்போது தம்பதியரின் செயல்பாடுகளை கணவன், மனைவி ஆகியோரில் ஒருவர் இயக்கச் சக்தியாகச் செயல்பட அனுமதிக்கிறார்கள். கணவன், மனைவி ஒருவர் மற்றவரை இயக்கும் சக்தியாக மாறும்போது அவர்களுக்குள் நல்லுறவு ஏற்படுகிறது. அந்த உறவு எந்த அளவுக்கு ஆழமானதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு சிக்கல்களை கையாள்வதும் உணர்ச்சி பூர்வமானதாக இருந்திருக்கும். நீங்கள் மனவேதனையோடு கையாண்ட சிக்கல்களை திரும்ப நினைத்துப் பாருங்கள். நெருங்கிய உறவு இருந்திருக்குமேயானால் மனவேதனையும் ஆழமானதாக இருந்திருக்கும். மேலோட்டமான உறவாக இருந்திருந்தால் அவர்களுடனான பிரச்சினை அவர்களை அவ்வளவு பாதித்திருக்காது.
நினைவில் கூட இருக்காது. குறிக்கோள்கள் உங்களது வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பவையே குறிக்கோள்கள். சில குறிக்கோள்கள் மற்ற குறிக்கோள்களை விட முக்கியமானவை. ஒரு பிரச்சனையின் போது குறிக்கோள்கள் மிக முக்கியமானவையாக இருந்தால் அவற்றுடன் நம் உணர்வு ஒன்றிப்பும் அதிகமாக இருக்கும். அதனை அடைய வேண்டுமென்று மிகவும் தீவிரமாக போராடுவோம். குறைவான முக்கியமில்ல குறிக்கோள்களை எளிதில் விட்டுவிடுவோம். ஆனால் குறிக்கோள்கள் தங்களிலே முக்கியமானவையாக கருதக்கூடாது. மாறாக அந்த குறிக்கோளில் முக்கியம் பெறும் நபரைத்தான் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒருவர் எதை முக்கியமில்லை என்று கருதுகிறாரோ அது அடுத்தவருக்கு மிக முக்கியமாக இருக்கும். பிரச்சனைகளை கையாளும் முறைகள் டைனாமிக்ஸ். ஒரு பிரச்சனையான சூழல் உறவுகளையும் குறிக்கோள்களையும் உள்ளடக்கியது. குறைந்த சொந்தம், குறைவான குறிக்கோள்கள், போராட்டம் இல்லை, தீர்வு தேவையில்லை. குறைந்த சொந்தம், உயர்ந்த குறிக்கோள்கள், உறுதியான உணர்வுகள், சுலபமான தீர்வு. உயர்ந்த சொந்தம், குறைவான குறிக்கோள்கள், உறுதியான உணர்வுகள், சுலபமான தீர்வு. உயர்ந்த சொந்தம், உயர்ந்த குறிக்கோள்கள், அதிகமான உணர்வுகள், கடினமான தீர்வு. திருமண உறவு ஓர் உயர்ந்த உறவை உள்ளடக்கியது. திருமண தம்பதியரில் ஒருவர் கொண்டிருக்கும் குறிக்கோள் அவருக்கு மட்டுமே முக்கியமென்றால் சிக்கலுக்கு தீர்வு காண எடுக்கும் முயற்சிகள் கடினமானவையாயிருக்கும். சாமார்த்தியமாக பிரச்சனைகளை தீர்க்க சிறப்பான ஏழு படிகள். ஒன்று, அதிகாரத்தை பயன்படுத்தாமை. ஒருவர் மேல் மற்றவருக்கு இருக்கும் அதிகாரத்தை பயன்படுத்த மாட்டோம் என ஒப்புக் கொள்ளுங்கள். ஒருவருக்கு பலவீனமான பகுதி என உணரக் கூடியதை புரிந்து பிரச்சனைகள் எழும்போது அதனை பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்வோம். இவ்வாறு ஒருவர் செய்யும்போது மற்றவரும் செய்ய முயற்சிப்பார். அப்போது பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்க தாமதமாகலாம், தடைப்படலாம். பின்வரும் குறிப்புகள் குறித்து கவனமாக இருங்கள். எப்போதும், ஒருபோதும், என்றென்றைக்கும் போன்ற சொற்களையோ நீங்கள் உங்கள் செயல்களுக்கு பொறுப்பாளி என்கிற வாக்கியத்தையோ கூறாதீர்கள். மற்றவர்களை பெயரிட்டு அழைக்காதீர்கள். மற்றவர்களுடைய பெற்றோர்களையோ குடும்பத்தினரையோ பற்றி பேசாதீர்கள். கடந்த கால பிரச்சனைகளை நினைவுகராதீர்கள். இரண்டு, தேவைகளைப் பொறுத்து பிரச்சனைகளைச் சொல்லுங்கள். தீர்வுகளைப் பொறுத்தல், தேவைகளைப் பொறுத்து பிரச்சினைகளை கூறுங்கள். ஒரு தேவைக்கு பல தீர்வுகள் உண்டு. ஒரு தீர்வை அடைய சரியான ஒரு வழிதான் இருக்கும். மற்றவருடைய உணர்வுகளையும் தேவைகளையும் நன்கு அறிந்து கொண்டுள்ளதாக உறுதி செய்யுங்கள். ஏற்கனவே அவர்கள் பிரச்சினை தெரிந்ததாக நினைக்காதீர்கள். வாக்கியங்களில் நான் என்று சொல்லுங்கள், நீ எனச் சொல்லாதீர்கள். நான் உணர்கிறேன், நீங்கள் என பேசுங்கள். பரிவோடு கவனித்தல், உணர்வுகளை எடுத்துக் கூறல், முக்கிய கருத்துக்களை வாக்கியங்களாக்குதல். மூன்று. மூளைச் சலவை செய்யும் தீர்வுகள். சாத்தியமுள்ள தீர்வுகள் என்ன? இருவருடைய தேவைகளையும் நிறைவேற்ற இருக்கும் வாய்ப்புகள் எவை? இந்தச் சமயத்தில் தீர்வை பற்றி நினைக்காதீர்கள். இருவரும் பொறுப்பேற்றதற்கான கருத்துக்களை எழுதுங்கள். மூளைச் சலவை செய்வது தேவையான திறமையாகும். நான்கு. இருவரும் ஏற்றுக்கொள்ளும் தீர்வை தேர்ந்தெடுங்கள். பொதுவான பரிந்துரைகளை குறிக்கோளாக மாற்றுங்கள். இக்குறிக்கோளை நடைமுறையாக்குங்கள். எடுத்துக்காட்டு: இன்னும் இரண்டு நாள்களில் நான் இதை முடிக்கிறேன். நீங்கள் இதைச் செய்யுங்கள். ஐந்து. செயல்பட முயலுங்கள். நீங்கள் கண்ட தீர்வை செயல்படுத்த தேவையான பொறுப்புணர்வுடன் குறிக்கோளை அடைய உங்களை அர்ப்பணிக்கவும் முயற்சி செய்ய வேண்டும். ஆறு. குறிக்கோளின் விளைவு பற்றி அறிய முயலுங்கள். நீங்கள் இருவரும் தேவை என்று உணர்ந்தால் மேலும் சிறப்பாகச் செயல்பட முயற்சிகளை எடுங்கள். உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் மீது தாக்கம் செய்ய அனுமதியுங்கள். ஏழு. மன்னித்து ஒருவரையொருவர் குணப்படுத்திக் கொள்ளுங்கள். பழி வாங்கும் குணம், எதிர்ப்பு, சுயபரிதாபம் போன்றவை தேவையில்லை என்று நினைப்பதே மன்னிப்பாகும். மன்னிப்பு என்பது ஒருவர் மற்றவருக்குக் காட்டும் சலுகை அல்ல, அது ஒரு வலி தருவதும் சில வேளைகளில் முடிவில்லாததுமாகும். மன்னிப்பு என்பது ஒரு நல்ல நறுமணம் போன்றது. அது நுகரப்பட வேண்டும், அனுபவிக்கப்பட வேண்டும். மன்னிப்பு என்பது தொடர்ந்து சென்று கொண்டிருப்பது. மன்னிப்பு என்பது நம்மை விடுவிப்பது. மன்னிப்பு இரு சாராரையும் குணமாக்கும். மன்னிப்பு நிபந்தனையற்றது. வேறெதற்காகவும் வியாபாரம் செய்ய முடியாதது. மன்னிப்பு காலத்துடன் பிணைக்கப்படாதது. மன்னிப்பு ஞாபக சக்தியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தாதது. எளிதில் மறந்துவிடும். மன்னிப்பு காயப்படுத்தியவரை பதிலுக்கு காயப்படுத்த மாட்டேன் என முடிவெடுப்பது. மன்னிப்பு முழு மனிதனையும் உள்ளடக்குகிறது. அவருடைய விருப்பம் அல்லது அறிவை மட்டும் உள்ளடக்காது. மன்னிப்பதற்கு மனவலிமை அதிகம் தேவை. அது பலவீனத்தின் அறிகுறி அல்ல.